அந்த விவசாயி நிலத்தை உழுந்தவுடன் ஒரு விதையை கொண்டு வந்து அந்த நிலத்தில் விதைக்கிறான். விதைத்துவிட்டு அதை சுற்றிலும் தண்ணீர் ஊற்றி அதை நன்றாக பராமரிக்கும் விதமாய் அதனை பாதுகாத்து தண்ணீர் ஊற்றி தன்னுடைய வீட்டுக்கு சென்றான். ஒவ்வொரு நாளும் அவன் அந்த தோட்டத்திற்கு வந்து தான் விதைத்த விதை இருந்த இடத்தில் நின்று அந்த இடத்தை பார்த்து மிகவும் பிரயாசப்பட்டு நான் செய்த இந்த காரியத்தை குறித்து அவன் சந்தோஷப்பட்டான். ஒவ்வொரு நாளும் அந்த இடத்தில் போய் அவன் தண்ணீர் ஊற்றி அதை பராமரித்து அப்படியாக அவன் அவனுடைய வீட்டிற்கு சென்றான். ஒரு நாள் அந்த விதை முளைத்தது. அந்த விவசாயி முளைத்த அந்த விதையை பார்த்தான். அவனுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. முளைத்த விதைக்கு தொடர்ந்து தண்ணீரும் அதற்குரிய இதர காரியங்களையும் செய்தான். தண்ணீருடன் அவன் சில உரங்களையும் இட்டான். முதலில் அவன் ஹார்லிக்ஸ் என்னும் ஒரு உரத்தை அந்த மரத்திற்கு இட்டான். இதை பார்த்து கொண்டிருந்த அருகில் ஒரு சாத்தான் இருந்தான். <laughs> ஓஹோ, நீ உன்னுடைய நிலத்தில் வந்து இந்த விதையை விதைத்து நல்ல மரமாக்க நினைக்கிறாயோ? <laughs> நான் இருக்கும் வரை உன்னால் இந்த மரத்திலிருந்து நீ எதிர்பார்க்கும் கனியை உன்னால் பெறவே முடியாது. <laughs> இரு, நான் என்ன செய்கிறேன் என்று பார். சாத்தான் கோபம் என்ற உரத்தை அந்த விதைக்கு போடுகிறான். தொடர்ந்து விவசாயி அந்த செடிக்கு பூஸ்ட் என்னும் உரத்தை இடுகிறான்.
பூஸ்ட் என்னும் உரத்தை அந்த செடிக்கு இட்டுட்டு அந்த செடியை அருகிலிருந்து அருமையாக தடவி கொடுத்து, நன்றாக வளரு செடியே என்று சொல்லி சந்தோஷப்பட்டு தன்னுடைய வீட்டிற்கு திரும்பி சென்றான். அதனைத் தொடர்ந்து சாத்தானும் அந்த செடிக்கு பொறாமை என்ற உரத்தை இடுகிறார். தொடர்ந்து விவசாயி காம்ப்ளான் என்னும் உரத்தை இடுகிறார். சாத்தான் மிகவும் உற்சாகமாய், ஓ, நீ காம்ப்ளான், பூஸ்ட், ஹார்லிக்ஸ் இது எல்லாம் போட்டு உன்னுடைய மரத்தை நீ நன்றாக வளர்க்கிறாயோ? <laughs> நடக்காது, ஒன்றும் நடக்காது. <laughs> இரு, நானும் போடுகிறேன். கீழ்ப்படியாமை என்னும் உரத்தை சாத்தான் இடுகிறான். பார்ப்போம் மரமே, நீ எப்படி நன்றாக வளர்கிறாய் என்று பார்ப்போம். <laughs> செடி வளர்ந்து மரமாகிறது. ஒரு நாள் விவசாயி தன் நிலத்தில் வந்து தான் வளர்த்த மரத்தை பார்க்கிறான். அந்த மரம் நன்றாக வளர்ந்து நன்றாக அசைந்து இசைந்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. அதனை பார்த்த விவசாயி அதனை கட்டி தழுவி முத்தமிட்டு கொஞ்சுகிறான், மகிழ்ச்சியில் பூரிக்கிறான். அந்த மரத்திலிருந்து ஒரு கனி தோன்றியது. அதை பார்த்த விவசாயிக்கு மிகவும் மகிழ்ச்சி. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அங்கும் இங்கும் ஓடுகிறான், குதிக்கிறான். மிக்க மகிழ்ச்சி அவனுக்கு. அந்த மரத்தின் அருகில் சென்று அந்த கனியை பறிக்கிறான். பறித்து, ஆகா, நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு எத்தனையோ பிரயாசப்பட்டு நன்றாக வளர்த்த மரம் இன்று ஒரு கனியை, அழகான ஒரு கனியை தந்துள்ளது. நான் இதை புசித்து பார்க்க வேண்டும். அப்படியே தன்னுடைய வாயின் அருகில் கொண்டு சென்று அதை புசிக்கிறான். ஐயோ, அங்கு காத்திருந்தது விவசாயிக்கு அதிர்ச்சி. அதை புசித்தவுடன் அந்த கனி மிகவும் கசப்பு. என்ன செய்வதென்றே தெரியவில்லை. மிகவும் வருத்தத்திற்குள்ளானான். சிந்தித்தான், நான் எந்த தவறும் செய்யவில்லையே, நான் நன்றாகத்தானே என்னுடைய மரத்தை பராமரித்தேன், அதற்கு அன்றன்றுள்ள தேவையான ஆகாரத்தை கொடுத்து தானே அதை வளர்த்தேன். எங்கு தவறு நடந்தது, என்ன நடந்திருக்கும் யோசித்தான். அப்போதுதான் மரத்தின் அருகில் நின்ற சாத்தானை பார்த்தான். ஓ, நீதான் என் மரம் கசப்பான கனியை தர காரணமாயிருந்ததா?
நான் என் மரத்திற்கு எல்லா விதமான நல்ல உரத்தையும் போட்டேன். ஆனால் உன்னிடமிருந்து என் மரத்தை மீட்க மறந்து விட்டேன். இரு, உன்னிடமிருந்து என் மரத்தை எப்படி மீட்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். இரு, வருகிறேன். விவசாயி தன்னிடமிருந்து கீழ்ப்படிதல் என்ற உரத்தை மரத்திற்கு கொண்டிட்டான். மறுபடியும் சாத்தான் நெருங்க முயற்சித்தான். ஆனால் சாத்தானுக்கு அம்மரத்தை நெருங்க முடியவில்லை. தொடர்ந்து விவசாயி ஜெபம் என்ற உரத்தை அந்த மரத்திற்கு கொண்டு இட்டான். ஜெபம் என்ற உரத்தை கொண்டிட்டு அதனை பராமரித்து மறுபடியும் வந்தான். சாத்தான் திரும்பவும் நெருங்க முயற்சித்தான். அவனால் நெருங்க முடியவில்லை. விலகி போனான். மறுபடியும் விவசாயி தன்னிடம் இருந்த பரிசுத்தம் என்ற உரத்தை அந்த மரத்திற்கு கொண்டிட்டான். பரிசுத்தத்தை கொண்டிட்டு அந்த மரத்தை தேற்றி அரவணைத்து பராமரித்து தன்னுடைய வீட்டிற்கு சென்றான். சாத்தானோ மறுபடியும் முயற்சித்தான். அவனால் நெருங்க முடியவில்லை. இனி நம்மளால் இதனை நெருங்க முடியாது என்று ஓடினான். அம்மரத்தை விட்டு தூர ஓடினான். சில நாட்கள் சென்ற பின்பு அம்மரம் வேறொரு கனியை தந்தது. மறுபடியும் விவசாயி அந்த மரத்தை போய் காண்கிறான். காய்த்திருந்த கனியை கண்டு திரும்பவும் சந்தோஷப்படுகிறான். மகிழ்ச்சியுற்று அந்த கனியை போய் பறிக்கிறான். அந்த கனியை மெல்ல புசிக்கிறான். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அந்த விவசாயிக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த கனி மிகவும் சுவையாக இருந்தது. விவசாயி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி தன் இல்லத்திற்கு மகிழ்ச்சியாக சென்றான். அன்பிற்குரிய பெற்றோர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளிடமிருந்து எவ்வித கனியை எதிர்பார்க்கிறோம்? உலக பிரகாரமான காரியங்களை அவர்களுக்கு கொடுத்து அவர்களிடமிருந்து கசப்பான கனியை எதிர்பார்க்கிறோமா? அல்லது ஆண்டவருடைய வழிகளை கற்றுக் கொடுத்து அவர்களிடமிருந்து நல்ல கனியை எதிர்பார்க்கிறோமா? சிந்திப்போம். நன்றி.